بسم الله الرحمن الرحيم.
பொதுவாக பள்ளிவாசல் என்று வந்துவிட்டால் முஸ்லிம்களுடைய உள்ளத்தோடு இணைந்தது அது. உலகத்தில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய பிரியமான இடம் எது என்றால் பள்ளிவாசல்கள். இதை நம்ம எப்ப உணரணும் சொல்லுங்க பார்ப்போம். கோவிடுடைய காலங்கள்ல வருஷத்துக்கு ஒரு முறை தொழுகிற அந்த பெருநாள் தொழுகை கூட தடை செய்யப்பட்ட போது எங்கேயாவது பெருநாள் தொழுகை கிடைச்சிடாதா, எந்த பள்ளிவாசலுடைய பின்கதவாவது திறந்திருக்காதா என்று அலைந்த நாட்கள் எல்லாம் குருமக்களே ரொம்ப தூரமா போயிடல. பள்ளிவாசல்களோடு முஸ்லிம்களுக்கு நெருக்கமான இணக்கம் இருக்கிறது. நம் உயிருக்கு நிகராக அல்லாஹ் பள்ளியை பேசுகிறான். அல்லாஹ் சொல்லுவான், வன்னல் மசாஜிதல் இல்லா, பள்ளிவாசல்கள் எல்லாமே அல்லாஹுக்குரியது அப்படின்னு அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான். இன்னொரு வசனத்துல சொல்றான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. முஃமின்களே, உங்களுக்கு சொர்க்கம் தருவதற்காக உங்களின் உயிர்களை உடைமைகளை நான் விலைக்கு வாங்கிக் கொண்டேன். உங்க உயிரும் உங்க உடைமைகளும் உங்கள் இல்ல, அது என்னுடையது. அப்ப நம்முடைய உயிரும் அல்லாஹ்வுடையது, நாம் வீற்றிருக்கிற இந்த பள்ளிவாசலும் அல்லாஹ்வுடையது. ஒரு முஃமினின் உள்ளமும் ஒரு முஃமினின் உயிரும் ஒரு முஃமினின் பொருளாதாரமும் ஷரியாவில் எப்படி பாதுகாப்பது மனிதர்களுக்கு முஸ்லிம் சமூகத்திற்கு கடமையோ, அதுபோன்று பள்ளிவாசல்களுடைய கண்ணியத்தை பேணுவது, பள்ளிவாசலுடைய ஒழுக்கங்களை பாதுகாப்பது, பள்ளிவாசலுடைய மாண்பை பாதுகாப்பது முஸ்லிம்களுக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு கடமை. இந்த வசனங்கள் நமக்கு கிடைக்கிற பாடம். பெருமக்களே, நாளைக்கு மஹ்ஷர்ல தாயை பார்த்து மகன் ஓடுவானா, எங்க அம்மா என்கிட்ட ஒரு அமல் கேட்டுருமோ அப்படின்னு சொல்லி. அற்புதமான அபசுடைய வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபிஹி வ ஸாஹிபதிஹி வ பனி. நீங்க எடுத்த அந்த வசனத்தை அப்படி வாசிச்சீங்கன்னா உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வராம கடந்துட முடியாது. நாளை மறுமையில் பெற்றெடுத்த தாய் மகனை பார்த்து ஓடுவாள், என் மகன் என்கிட்ட ஒரு நன்மை கேட்டுவானோ அப்படின்னு சொல்லி தாயை பார்த்து மகன் ஓடுவான். இந்த ரெண்டு பேரையும் பார்த்து தந்தை ஓடுவார். உடன் பிறந்தவன், நண்பன், இந்த உலகில் உற்ற நண்பர்கள் யார் கூட நம்ம அப்படி நெருங்கி சப்புல நிக்கணும்னு ஆசைப்பட்டோமோ எல்லோரும் ஓடுவார்கள், விரண்டு ஓடுவார்கள் மஹ்ஷர்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஹ்ஷரில் நீங்கள் காக்கப்பட வேண்டும் என்றால், அந்த மஹ்ஷர்ல அல்லாஹ்வுடைய அரிசிக்கு நிழல்ல உங்களுக்கு இடம் வேணும்னா ஏழு நபர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதில் ஒருவர் பெருமானார் சொன்னார்கள், வரஜுலுன், ஒரு மனிதர், கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், அவர் உள்ளம் முழுக்க மஸ்ஜித் நிறைந்திருக்கும்.
பள்ளிவாசலுக்கு என்ன செய்யறது, பள்ளிவாசலுக்கு எப்ப போறது, பள்ளிவாசல்ல வர முசலிகளுக்கு என்னென்ன தேவைகளை எப்படி எப்படி நிறைவேற்றுவது, பார்க்கிங் வசதிகளை எப்படி சரி செய்வது, பைத்துல் கலா பாத்ரூம் போன்ற சேவைகளை எப்படி செய்வது, இங்க ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா எப்படி பார்ப்பது, இங்க வருகிற முசலிகளுக்கான தேவைகள் தண்ணீர் தேவை முதல் தொட்டு எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்று உள்ளத்தால் முஅல்லகுன் ஃபில் மசாஜித், அவர் உள்ளம் முழுக்க பள்ளிவாசல் நிறைந்திருக்கும். லோகர் தொழுதார்னா அடுத்து அசருக்காக காத்திருப்பார், அசர் முடித்து விட்டால் அடுத்து மகரிபுக்காக காத்திருப்பார். தொழுகையை தாண்டி பெருமானார் சொல்வார்கள், அவர் உள்ளம் முழுக்க தொழுகையை கரை கடந்து மஸ்ஜிதிற்காக வேண்டி வாழ வேண்டும் என்று ஆசித்தவர், மஸ்ஜிதிற்காக வேண்டிய வாழ்ந்தவர். இப்படி வாழ்ந்தால் அவருக்கு அல்லாஹ்வுடைய அரிசில் நிழல் தருவான். தாயை பார்த்து மகன் ஓடுகிற, மகனை பார்த்து தாய் ஓடுகிற அந்த மஹ்ஷரில். இப்ப பள்ளிவாசலோடு ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமுடைய ஒரு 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 முஸ்லிமுடைய நெருக்கம் இப்படி இருக்க வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அதே போன்று பெருமானாரும் அல்லாஹ்வும் எந்த ஒரு செயல் செய்தாலும் மஸ்ஜிதை வைத்து துவங்குவார்கள். நமக்கு தெரியும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சஃபர் எந்த பிரயாணம் போனாலும் பள்ளிவாசலுக்கு சென்று விட்டு பிரயாணத்தை புறப்படுவார்கள். பிரயாணம் முடித்து வந்த பிறகும் வெளியூர் போனாலும் சரி, அல்லது யுத்தமாக இருந்தாலும் சரி, யுத்தத்தை முடித்து வருகிற பொழுது பள்ளிவாசலுக்கு வந்து ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு வீட்டுக்கு போவாங்க அப்படின்னு நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய சுன்னத்தும் இது, அல்லாஹ்வுடைய நடைமுறையும் இது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மேராஜ் பயணம் கொண்டு போனான். அப்படிதானே? அந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. பதினஞ்சாவது வசனம் ஆரம்பிக்க எடுத்து வாசி பாருங்க. சுபஹானல்லதி, அல்லாஹ் பரிசுத்தமானவன். எந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன்? அல்லாஹ் ஏன் பரிசுத்தமானவன்? அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு. மஸ்ஜிதுல் ஹரமில் இருந்து ஒரே ஒரு நாள் இரவின் சில பொழுதுகளில், சில மணித்துளிகளில் மஸ்ஜிதுல் ஹரமில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரை என் அடியாரை, தனது அடியாரை அழைத்து சென்ற அல்லாஹ் பரிசுத்தமானவன். அவன் அல்லாஹ் சொல்றான். அப்ப மேராஜ் பயணத்தினுடைய துவக்கமும் எங்கிருந்துதான் துவங்கியது? ஹரமில் இருந்து அக்ஸா சென்று அதற்கு பிறகு அல்லாஹ் விண்ணுலக பயணமாக உயர்த்தினான். எனவே அல்லாஹும் ரசூலும் எந்த ஒரு வேலையை துவங்குகிற போதும் பள்ளிவாசலோடு தனது துவக்கத்தை ஆரம்பிப்பார்கள். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினால மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகும் பொழுது குபா அப்படின்னு சொல்லி ஒரு பகுதியில நாலு நாள் தங்கினாங்க.
நாலு நாட்கள் தங்கி பிறகு மதீனாவுக்கு போயிட்டாங்க. ரபியுல் அவல் பிறை ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு ரபியுல் அவல் பிறை எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இந்த நாலு நாள் குபால தங்கினாங்க. அதற்கு பிறகு அங்க ஒரு பள்ளி கட்டப்பட்டது பெருமானார் தங்கிய அந்த இடத்துல. ஏன் பள்ளி கட்டினாங்கன்னா, நாலு நாட்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிற இடத்தை குபாவில் அமைத்துக் கொண்டார்கள். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலு நாள் தங்கின ஒரு ஊர்ல கூட பள்ளியை கட்டியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு மஸ்ஜித் நபவிக்கு மதீனாவுக்கு போனாங்க. அங்கு மஸ்ஜித் நபவியை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளோடு தனது முபாரக்கான கரத்தால் கட்டினார்கள் அப்படின்னு நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். அப்ப எங்கும் பெருமானாரும் சரி, அல்லாஹும் சரி, அதற்கு பிறகு வந்த சஹாபிகளும் சரி, எந்த ஊருக்கு சென்றாலும் முதல் வேலை பள்ளிவாசலை நிறுவுவது. சரி, உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துல பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டது. குதுபா என்ற சஹாபியின் மூலம் பெருமா சரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இட்ட முதல் கட்டளை அங்க ஒரு பள்ளிவாசல் நிறுவுங்க, ஒரு பள்ளிவாசல் கட்டுங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை பின்தொடர்கிற சஹாபிகளும் பள்ளிவாசலை நிறுவுவதில், பள்ளிவாசலை கட்டுவதில் மிகுந்த கவனம் செலுத்தினார்கள். ஏன்னா ஏன்னா இந்த உலகில் இந்த உலகில் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான இடம் அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மஸ்ஜிதுஹா மசாஜிதுஹா. நாயகம் சொல்வார்கள், இந்த உலகில் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான இடம் பள்ளிவாசல். திருமக்களே, இங்க ஒரு பொது விதி ஒண்ணு இருக்கு. எந்த ஒரு ஊரில் பள்ளி கட்டப்பட்டாலும் அந்த பள்ளியோடு காபத்துல்லாஹிற்கு நேரடியாக கனெக்ஷன் இருக்கிறது. அந்த காபத்துல்லாஹிற்கு ஏழு வானங்களை கடந்து பைத்துல் மஹ்மூர் என்று ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. எப்படி காபத்துல்லாஹை மனிதர்கள் தவாப் செய்கிறார்களோ அதே போன்று பைத்துல் மஹ்மூர் என்ற விண்ணுலகில் இருக்கிற பள்ளியை மலக்குகள் தவாப் செய்கிறார்கள் என்பதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். ஒவ்வொரு உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிகளுக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் பொது விதி இது. காபாவோடு தொடர்பு இருக்கும், அந்த காபத்துல்லாவிற்கு பைத்துல் மஹ்மூரோடு தொடர்பு இருக்கும். விண்ணில் இருந்து ஒரு நூலை நேர விட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த நூல் ஸ்ட்ரைட்டா வந்து முற்ற இடம் காபத்துல்லா. இப்ப விண்ணிலிருந்து எது இறங்கினாலும் காபத்துல்லாவுக்கு ரஹ்மத்தாக அருளாக இறங்கினால் காபத்துல்லா மீது இறங்கி என் உலகில் இருக்கிற எல்லா மஸ்ஜித்களுக்கும் அது பங்கு வைத்து கொடுக்கப்படுகிறது. நாம் வீற்றிருக்கிற இந்த பள்ளியும் விண்ணில் இருக்கிற பைத்துல் மஹ்மூரோடு தொடர்புள்ள பள்ளி. ஃபர்ஸ்ட் முதல் விதி இது. இரண்டாவது கான்செப்ட், இரண்டாவது விதி என்னவென்றால், உலகில் எங்கு பள்ளி இருந்தாலும் சரி, எங்க பள்ளிவாசல் கட்டியிருந்தாலும் சரி, இந்த பள்ளிகளில் எல்லா நொடி பொழுதும் மலக்குகள் சூழ்ந்திருக்கிறார்கள்.
எனவேதான் பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் இவ்வளவு சிறப்புகளை அள்ளி கொடுக்கிறான். உலகில் அல்லாஹிற்கு மிக பிடித்தமான இடம் பள்ளிவாசல். அதே போல நாயகம் சொல்லுவார்கள் நாயகம் சொல்லுவார்கள் உலகத்துல ஒருத்தர் அல்லாஹிற்காக வேண்டி ஒரு பள்ளியை கட்டிவிட்டால் அவருக்காக சொர்க்கத்தில் அல்லாஹ் பள்ளி கட்டுகிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதே போன்று பெருமானாருடைய பள்ளி பற்றிய ஹதீஸ்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது நாயகம் சொல்வார்கள், யார் காலையிலோ மாலையிலோ பள்ளிக்கு செல்வாரோ, ஒரு முஸ்லீம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை பள்ளிக்கு சென்றாலும் அத்தனை முறை நாளை மஹ்ஷரில் சொர்க்கத்தில் அவருக்காக அல்லாஹ் கணக்கு போட்டு லிஸ்ட் போட்டு உலகில் வாழுகிற காலத்தில் ஒவ்வொரு நாளும் இத்தனை முறை பள்ளிக்கு வந்தார் என்று லிஸ்ட் போட்டு அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் விருது கொடுப்பான் என்பதாக பெருமக்கள் சொல்வார். நம் வீட்டில் உதவு செய்து விட்டு பொதுவா பள்ளிக்கு வர வரணும்னாலே வீட்டுல உதவு செஞ்சுட்டு பள்ளிக்கு வரணும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை தருகிறான், ஒரு பாவத்தை அளிக்கிறான், ஒரு அருளை அல்லாஹ் நம் மீது இறக்குகிறான். அப்ப எதுக்கு பள்ளிவாசல்ல பாத்ரூம், அப்புறம் எதுக்கு பள்ளிவாசல்ல பைப்பு? இந்த கேள்வி வரும் தானே. ஆஹ் முசாஃபிர்கள், பயனாளிகள், பயணம் செய்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அது வீட்டுல உதவி செய்ய முடியாம தங்கடம் இல்லாத தங்கடத்துல உள்ள மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆக நம்ம பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது வீட்டில் உதவி செய்து விட்டு பள்ளிக்கு வந்தால் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையும் கிடைக்கிறது, ஒரு பாவம் நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுகிறது, நமக்கு ஒரு அருள் கிடைக்கிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதே மாதிரி பெருமானார் சொல்வார்கள், யார் தனது இல்லத்தை பள்ளியாக மாற்றிக் கொள்கிறாரோ, அது எப்படிங்க இல்லத்தை பள்ளியா மாற்ற முடியும்? இது கேள்வி வருதுல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, யார் தனது இல்லத்தை பள்ளியாக மாற்றிக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஐந்து சோபனங்களை கொடுக்கிறான். முதலாவது அவருக்கு ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். இரண்டாவது ரஹமத் அவர் மீது அனுதினமும் கொட்டி கொண்டே இருக்கிறது. மூணாவது சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அவர் வெகு வெகு வேகமாக கடந்து வருவார். நாலாவது அல்லாஹ்வுடைய லிகா கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ஐந்தாவது சொர்க்கத்துல உயர்ந்த பதவி கிடைக்கும். தவறானில பதிவான ஹதீஸ். சரி, எப்படி இங்க இல்லத்தை இல்லம் மாதிரி பள்ளியை மாத்துறது? நம்முடைய எல்லா கால ஓய்வு காலங்களையும் பள்ளியில் கழிப்பது. நமக்கு எஞ்சிருக்கிற நேரங்களை அலுவலகம் இல்லாத மற்ற நேரங்களை வீட்டில இருந்து மொபைல் நோண்டுறது, யூடியூப் பார்க்கறது, வாட்ஸ்அப் பார்க்கறது, இதை தவிர்த்து கொண்டு பள்ளிவாசலில் அமல் செய்ய அமர்வது. பெருமக்களே, அதே போன்று நாயகம் சொன்னார்கள், யாருக்கு பள்ளியோடு தொடர்பு இல்லாவிட்டால், பள்ளியோடு தூரமா இருக்காரு, அவருக்கு என்ன நடக்கும்? நாயகம் சொன்னார்கள், ஆடுகளை ஓநாய் வேட்டையாடுவதை போன்று சைத்தானும் முஸ்லிம்களை வேட்டையாடுகிறான்.
யார் பள்ளியை விட்டு தூரமாக இருக்கிறார்களோ அவர்களை மிக இலகுவாக ஷைத்தான் வேட்டையாடி விடுவான் என்பதாக நாயகம் சொன்னார்கள். பள்ளிவாசலுக்கு என்று தூண்கள் இருக்கிறார்கள் பெருமானார் சொன்னார்கள். பள்ளிகளுக்கு என்று முளைக்கம்புகள் இருக்கிறது, அவர்களோடு வானவர்கள் அமர்கிறார்கள். அவங்க பள்ளிவாசலுக்கு வந்த உடனே அவர்களோட வானவர்கள் முசாஃபஹா செய்கிறார்கள். அவங்களோட சூழ்ந்து அவங்க அமர்கிற இடத்தில் வானவர்கள் அமர்கிறார்கள். பள்ளியில் அவர் வரலன்னா ஏதாவது ஒரு சங்கடத்தினால, ஒரு காய்ச்சல்னால, ஒரு சிரமத்தினால பள்ளிக்கு அவர் வராவிட்டால் அவரை பற்றி வானவர்கள் விசாரிக்கிறார்கள். அவர் நோய்வாய்ப்பட்டால் அவருக்காக வானவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். அவருக்கு ஏதாவது சங்கடம் ஏற்பட்டு விட்டால் அவருக்கு வானவர்கள் உதவி செய்கிறார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அஹ்மது ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே நம்ம பள்ளியினுடைய முளைக்கம்பாக ஆகிக்கொள்ள வேண்டும், நமது இல்லமாக மஸ்ஜிதை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் பள்ளிய கூட்டி சுத்தம் பண்றாங்களோ, இந்த பணியில இது யாருங்க அதிகமா செய்யறது சொல்லுங்க? அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது இல்ல. பள்ளியை கூட்டுறது, சுத்தப்படுத்துறது அதெல்லாம் செஞ்சிடலாமா நம்ம? அதெல்லாம் முஅத்தீனுடைய வேலை. முஅத்தீன் இல்லைன்னா அதுக்குன்னு யாரையாவது போட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு பெண்மணி, ஒரு கிராமவாசி ஒரு பெண்மணி பள்ளியை கூட்டி சுத்தப்படுத்தி கொண்டிருந்தார். அந்த அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான தகவலை நாயகத்திட்ட சொல்லல சஹாபிகள். பெருமானார் கோவப்பட்டாங்க. யார் பிறந்தாலும் யார் இறந்தாலும் இடத்துல பதிவு வர வேண்டும் என்று நீங்க பதிவு செய்யணும் அப்படின்னு நாயகம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மாவுக்காக ஜனாசா தொழ வச்சாங்க. தொலை வச்சுட்டு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அம்மாவிற்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் உயர் பதவியை கொடுத்து விட்டான். எதற்காக? பள்ளியை துப்புரவு செய்ததற்காக. அப்ப ஒவ்வொரு முஅத்தீனுக்கும் கண்டிப்பா என்ன இருக்குங்க? சொர்க்கத்துல பெரிய இடம் இருக்கு. நம்மளும் பங்கு வாங்கிப்போமா? ஆஹ் இங்க நம்ம அவங்களோட அன்பை கேட்டுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாடி மேல் மாடி கூட்டப்படுது. நம்மளும் கலந்துக்கணும்ல, செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? பெரிய பரக்கத் சொர்க்கம் கிடைக்கும். இன்னும் ஹதீஸ் சொல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னா, திரையை விலக்கி பார்த்தாங்க. பார்க்கும்போது மசூத் நபி அப்படி ஜொலிச்சு, ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருந்தாங்க, புதுசா ஒரு விளக்கு அப்படி மசூத் நபி ஜொலிச்சுது. நாயகம் வேகமா வெளியே வந்து கேட்டாங்க, யார் பாப்பா, யார் பார்த்த வேலைப்பா இது? யாரு மசூத் நபியை அழகாக ஆக்கியது, ஜொலிக்க வைத்தது? அப்ப சரி, தனி முத்தாய் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார் சொல்லுவாங்க, நான் தான் பாரிசு பாரசீகம் போயிருந்தேன், இந்த விளக்கு அழகா இருந்துச்சு, நம்ம மசூத் நபவியில மாட்டினா நல்லா இருக்குமேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து மாட்டினா யார சொல்லலாம் அப்படின்னு சரி தமீமுத்தாய் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ஞாபகம் வச்சுங்க, யாரெல்லாம் பள்ளிக்காக வேண்டிய ஃபண்ட் கொடுக்கிறார்களோ, கரண்ட் பில் கட்டுறதற்காக அல்லது லைட் மாற்றுறதுக்காக, இது எல்லாம் கூலிகள், பெரிய கூலி இருக்கிற நாயகம் உடனே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியை, அருள் பள்ளியை வெளிச்சமாக்கியதற்காக அல்லாஹ் நமது கபரை வெளிச்சமாக ஆக்குவானாக. ஆக பெருமக்களே, நாமும் நமது பள்ளிவாசலை பேணுவதற்காக, பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவதற்காக நேரங்களை ஒதுக்கி அதற்காக வேண்டி நம்முடைய காலங்களை அமைச்சுக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் பள்ளிவாசலில் இருக்கும் பொழுது நமக்கு தேவையான சாப்பிட்டு பள்ளிவாசலுக்கு இருக்கும் பொழுது சத்தம் போட்டு பேசாதீங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது, பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது ஒரு சத்தம் போட்டு குர்ஆன் ஓதிட்டு இருந்தாரு. பெருமானார் தன் திரையை விளக்கி நாயகம் சொன்ன வார்த்தை இது, நீங்கள் எந்த ஒரு முஃமினுக்கும் தொல்லை கொடுக்கிறாதீங்க. என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? அவர் பேசிக்கலாம் இல்ல, குர்ஆன் ஓதிட்டு இருந்தார் சத்தம் போட்டு. நாயகம் சொன்னார்கள், நீங்கள் இங்கு வணங்குகிற, திக்ர் செய்கிற, துஆ செய்கிற, தொழுகிற யாருக்கும் தொல்லை கொடுத்து விடாதீர்கள் குர்ஆன் ஓதுவதால், சத்தம் போட்டு பேசுறதுனால.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். சஹாபிகள் சொல்லுவார்கள், சஹாபிகள் காலத்தில் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் பெருமா சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பள்ளிக்குள்ளே வராங்க. வரும் பொழுது தூரமாக இருந்து பார்க்குறாங்க, மஸ்ஜித் நபவியில் யாரோ ஒரு ரெண்டு பேர் வெளியூர்காரங்க பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வர சொன்னாங்க ஒரு சஹாபி அனுப்பி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு அந்த ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கிறாங்க, நீ எந்த ஊருக்காரங்கன்னு சொல்லி. அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, நாங்கள் சோமாலியா, அபிசீனியான்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், நீங்கள் மதினாவாசிகளாக இருந்தால் உங்களை சாட்டையால் அடித்திருப்பேன். எதுக்கு? பள்ளிவாசலை வந்து இவ்வளோ சத்தமாக பேசுறீங்க. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா இங்கு இருக்கிறது, மஸ்ஜித் நபவியில் மாநபி உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளிக்கு வந்து அவர்கள் எந்த பள்ளியில் சத்தமாக பேசாதீர்கள், குர்ஆனை கூட சத்தமாக ஓதாதன்னு சொன்னாங்களோ அங்கிருந்து கத்தி பேசிட்டு இருக்க, நீ மதினாவாசியா இருந்தா சவுக்கால் அடிச்சிருப்போம் உன்னை சொல்வது யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பள்ளிவாசல் உள்ளே இருந்து சத்தம் போட்டு பேசக்கூடாது. பள்ளிவாசலுடைய ஒழுக்கங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பள்ளிவாசலுடைய அருள் வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இங்கே உள்ளே வந்துட்டாலே, பள்ளிவாசல் உள்ளே வந்துட்டாலே நமக்கு மன நிம்மதி கிடைக்கணும். நம் பள்ளிவாசலுக்கு மன நிம்மதிக்காக வருகிறோம். பள்ளிவாசலுக்கு நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக வருகிறோம். பாவங்கள் போக்குகிற இடமாக நாம் மீட்டிருக்கிற பள்ளிவாசல்கள் இருக்கிறது. நமக்கு நிம்மதியை தருகிறது. மனக்கவலைகளை பள்ளிவாசல்கள் அகற்றுகிறது. வெறும் தொழுவதற்காக வேண்டி மட்டும் பள்ளி இல்லை பெருமக்களே. எப்போதெல்லாம் நாம் மன வருத்தத்தோடு, எப்போதெல்லாம் சந்தோஷத்தோடு இருக்கிறோமோ அப்போதெல்லாம் பள்ளியில் வந்து அமர்ந்து அமல்கள் செய்ய வேண்டும். பொதுவாக பொதுவாக ஏத்திகாஃப் இருக்கிற நிய்யத்தோடு பள்ளிக்கு வரணும். பெருமானார் சொல்லுவார்கள், நீங்கள் பள்ளிவாசலுக்கு உள்ளே வரும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து உள்ளே செல்லுங்கள்.
அல்லாஹும்ம அஃப்தஹ் லீ அபுவாப ரஹ்மதிக அப்படின்னு துவாவை ஓதிக்குங்க. இன்னொரு துவாவை நாயகம் சொல்லுவார்கள், யார் காலையில் பள்ளிக்கு வருகிற பொழுது அஊது பில்லாஹில் அலீம் வ பிவஜீஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், நாலு வசனம் தான், நாலே நாலு வாசகம். அஊது பில்லாஹில் அலீம் வ பிவஜீஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த நாலு வாசகத்தை சொல்லிவிட்டு வலது காலை உள்ள வச்சு அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அபுவாப ரஹ்மத்திக்குன்னு உள்ள வந்துட்டா அவருக்கு இங்கு அவரை மு அன்று முழுக்க ஷைத்தான் தீண்ட மாட்டான். இப்படி தான் பள்ளிவாசலுக்குள்ள வர முறை. அதே மாதிரி நாயகம் சொன்னார்கள், பள்ளிவாசலுக்குள்ள வந்ததற்கு பிறகு ஏழ்த்திகாஃப் நியத் வச்சுக்கங்க. நவைத்துல் இஅ்திகாஃப மா தும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா. யார் இஅ்திகாஃப் நியத்தோடு பள்ளியில் வந்து அமர்ந்து தூக்கம் வந்துருச்சு படுத்து தூங்கினாலும் நன்மை கிடைக்கும் என்பதாக நாயகம் சொன்னார்கள். அதுக்குன்னு வந்து தூங்குறதுக்காக வேண்டி பள்ளிவாசல் அல்ல. நீங்கள் இஅ்திகாஃப் நியத்தோடு பள்ளியில் சாதாரணமாக அமர்ந்திருந்தாலும் சரி, ஒரு தொழுகையை முடித்துவிட்டு அடுத்த தொழுகைக்காக காத்திருந்தாலும் சரி, திக்ரு செய்தாலும் சரி, குர்ஆன் ஓதினாலும் சரி, பள்ளிவாசலில் நன்மை கிடைக்கும் என்பதாக நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ பள்ளி என்பது நமக்கு ரஹ்மத்தை கொடுக்கிற ஸ்தலம், இடம். பள்ளி என்பது நமக்கு மன நிம்மதியை கொடுக்கிற இடம். நாயகம் வந்து ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு காடை குருவியின் வீட்டு அளவாவது நீங்கள் பள்ளியை கட்டிக்கொள்ளுங்கள். ஒரு காடை குருவியுடைய வீடு எவ்வளோ இருக்குங்க? ஒரு கையளவு இருக்குமா? ஒரு கையளவு. பெருமானார் சொல்லுவார்கள், ஒரு காடை குருவியின் வீட்டளவாவது நீங்கள் பள்ளி கட்டி அதில் இபாதத் செய்து வாருங்கள். அப்படி கட்டினால், நீங்கள் ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டினால் உங்களுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான். இந்த ஹதீஸை ஆய்வு செய்கிற பெருமக்கள் சொன்னாங்க, ஏன் சிட்டுக்குருவின்னு சொல்லலை, ஏன் கிளின்னு சொல்லலை, ஏன் மயிலுன்னு சொல்லலை? எல்லாம் சொல்லியிருக்கலாம் தானே, எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தானே. ஏன் காடை குருவியை நாயகம் இங்கு மென்ஷன் செய்ய வேண்டும், ஏன் பதிவு செய்ய வேண்டும் என்றால், ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள், நானும் தேடி பார்த்தேன், கா காடை குருவி தன் கூட்டில் அமர்ந்து சப்தம் போட்டு பேசாது, சப்தம் இடாது. சவுண்ட் இருக்குல்ல, கிக்கி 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 சவுண்டு கூட்டுக்குள்ளே போடாது. ரெண்டாவது ஸ்பெஷல் என்னவென்றால், காடை குருவி தன் இல்லத்தை, தன் வீட்டை, தன் கூட்டை சுத்தமாக வைத்திருக்கும். ஒரு நாள் நோய்வாய்ப்பட்ட நேரத்திலும் கூட காடை குருவி தன் நஜீஸை தன் கூட்டில் போட்டு விடாது. காடை குருவி சப்தம் இல்லாமல் நிசப்தமாக, அமைதியாக, ராஹத்தாக தன் கூட்டை வைத்திருக்கும். அடுத்து சுத்தமாக வைத்திருக்கும். அல்லாஹ்வுடைய பள்ளி, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் பள்ளிவாசலை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்து, முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழ்கிற பகுதியில் பள்ளி கட்டுங்கள், பள்ளியை மனம் கமல செய்யுங்கள்.
பெருமக்களே, இது இவை அனைத்துமே நமது பொறுப்பு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மனக்கவலைகளை பள்ளிவாசல் போக்கிவிடும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எப்போல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோமோ, எப்போல்லாம் ரொம்ப வீட்டில் ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுறோமோ, நேராக இத்திகாஃப் நியத்தோட பள்ளியில் வந்து உட்காந்துருங்க. ஒரு நாள் முழுக்க இத்திகாஃப் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நொடி பள்ளியில் அமர்ந்தாலும் இத்திகாஃப் நியத்தோடு அமர்ந்தால் இத்திகாஃப் நன்மை கிடைக்கும். பெருமக்களே, இன்றைக்கி இஅ்திகாஃபுடைய அமல் நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். பெருமக்களே, நம்மள்ட்ட இல்லாமல் போனது வெறும் ரமதானில் மட்டும்தான் இஅ்திகாஃப் இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. ரமதானில் இஅ்திகாஃப் இருப்பது சுன்னத்தான இஅ்திகாஃப். எப்படி ஃபர்து, சுன்னத்து, நஃபீல் என்ற தொழுகைகளில் மாறுபடுகிறதோ, இஅ்திகாஃபிலும் நேர்ச்சையான இஅ்திகாஃப் இருக்கிறது, வாஜிபான இஅ்திகாஃப் இருக்கிறது, சுன்னத்தான இஅ்திகாஃப் இருக்கிறது. எனக்கு இந்த செயல் செய்து விட்டால், என் தாயாருக்கு நிவாரணம் கிடைத்து விட்டால், என் பிள்ளைகள் பாஸ் ஆகிவிட்டால், வியாபாரத்திலே பரக்கத் ஏற்பட்டு விட்டால், நான் மூன்று நாளைக்கு இஅ்திகாஃப் இருக்கிறேன், நியத்து வைத்துக் கொள்ளலாம். பெருமக்களே, ஒரே ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பது பள்ளிவாசலில், ஒரு நாள் பள்ளிவாசல் இஅ்திகாஃப் இருந்தால் நம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் ஒரு நாள் பள்ளியில் இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மூன்று அகல்களி தூரம் நரகை விட்டு தூரமாக்குகிறான். ஒரு அகலியின் தூரம் வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு இடைவேளை இருக்கிறதோ அவ்வளவு இடைவேளை. அப்ப கொஞ்ச நேரம் பள்ளிவாசலில் வந்து இஅ்திகாஃப் நியத்தோடு அமர்வதும் நமக்கு பெரும் நன்மை கிடைக்கும். அபூ உமாமா பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மஸ்ஜித் நபவியில ரொம்ப கவலையா மனம் சோர்ந்து போய் அமர்ந்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்கன்னா, என்ன அபூ உமாமா, தொழுகையுடைய நேரம் இல்லையே இது, இந்த நேரத்தில் பள்ளிக்கு வந்திருக்கீங்க, உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்விக்கு சரி அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், கடன் தொல்லைகள், கடன் கஷ்டங்கள், கடன் அதிகமாயிடுச்சு, அடைக்க வழி வழி தெரியல, அந்த கடன் தான் என்னை பள்ளிக்கு இழுத்து வந்து விட்டது அப்படின்னு அபூ உமாமா பாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து அபூ உமாமா ரலியல்லாஹுடைய தோளில் கையை போட்டு, என்ன வியாபாரம் செய்கிறீங்க, வியாபாரத்துக்கு எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இது இன்னும் கொஞ்சம் இப்படி கூட்டிக்கலாமே, அல்லது அந்த வியாபாரத்தில் அப்படிலாம் ஒன்றுமே சொல்லலை. பெருமானார் சொல்லி கொடுத்தது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் ஜுபுனி வல் புஹ்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைன் வ கஹ்ரிர் ரிஜால். புகாரியினுடைய செய்தி, புகாரியினுடைய தகவல் இது. இந்த இந்த துஆவை ஒரு வாரம் கூட நான் ஓதலைங்க. சரி, அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு வாரம் கூட ஓதவில்லை, எனது ஒட்டுமொத்த கடனும் அடைந்து விட்டது.
இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா வமா யன்திகு அனில் ஹவா. என் ஹபீபின் வார்த்தையை பார்த்து மெய் சிலிர்க்கிறேன். அல்லாஹ் என் ஹபீபை பார்த்து சொல்கிறான், நம்ம ஹபீபை பார்த்து சொல்கிறான், வமா யன்திகு அனில் ஹவா, அவள் பேசினால் உண்மை பேசுவார். இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, வஹ்யை தவிர அவர் ஒன்றும் பேச மாட்டார். மனோ இச்சையில் அப்படி போகிற போகிற தள்ளிட்டு போக மாட்டாங்க, ஃபார்வேர்டு செய்தியை பெருமானார் சொல்லிட்டு போக மாட்டாங்க. என் ஹபீபு பேசினால், அல்லாஹ் சொல்கிற சான்று, என் ஹபீபு பேசினால் உண்மையை தவிர வேறு ஒன்றும் பேச மாட்டார். நம் நாவில் இருந்து, நம் நபி நம் நம் நபியின் நாவில் இருந்து அறுபத்தி மூன்று ஆண்டுகளில் ஒரே ஒரு பொய் கூட வந்ததில்லை. அந்த ஹபீபு சொல்கிறார்கள், கடன் தொல்லை ஏற்பட்டால் இந்த துவா ஓதுங்க, உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமென்றால் பள்ளிக்கு வாருங்கள். யார் பள்ளியோடு நெருக்கம் இல்லாமல் இருக்கிறார்களோ, எப்படி மந்தையை விட்டு தனித்து செல்கிற ஆட்டை ஓநாய் வேட்டையாடி விடுமோ, பள்ளியை விட்டு தூரமாக இருக்கிற மனி முஸ்லிம்களை ஷைத்தான் வேட்டையாடி விடுவான் நாயகம் சொல்வார்கள். மக்களை, இவை அனைத்தும் பெருமானார் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒழுக்க நெறிகள். இவைகளை நாம் பேணி பேணி கொண்டால் பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல்களாக இருக்கும். பள்ளிவாசல்கள் தொழுவதற்காக வேண்டி மட்டுமல்ல, பள்ளிவாசல்கள் மன நிம்மதிக்காக வேண்டி, பள்ளிவாசல்கள் மன சந்தோஷத்தை ஏற்படுவதற்காக வேண்டி, கஷ்டங்களை போக்குவதற்காக வேண்டி பள்ளிவாசலை எப்படி பேண வேண்டுமோ அப்படி பேணுகிற மேன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பள்ளிவாசலை சுத்தம் செய்கிற தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. இன்னும் நிறைய மஸ்ஜிதுகளுக்காக வாரி வாரி கொடுக்கிற மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மஸ்ஜிதில் என்னவெல்லாம் அமல்கள் செய்ய வேண்டுமோ எல்லா அமல்களையும் செய்ய அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.